அன்பிற்குரிய நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்துங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
தெளிவாகவும் விரிவாகவும் உங்களுக்கு சந்தேகம் தீரும் அளவிற்கு கூறுகிறேன். அதை விட வேறு வேலை என்ன இருக்கிறது எனக்கு?
ஐயா, ஆ, நல்ல வேலை சம்பந்தன் கேட்டுவிட்டான். நாங்களும் அந்த ஏற்பாடுகளை செய்துவிட்டு வருகிறோம் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சென்று வாருங்கள்.
மகிழ்ச்சி.
ஓ நமச்சிவாய.
சிவாய நம. என்ன மச்சான், இப்பதான் வரேன்.
என்ன மச்சான்? ஆ மச்சான், ஒரே வேலைடா,
வீட்டுல ஒரே பிரச்சனை மச்சான். எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போ, வேலைக்கு போ, வேலைக்கு போ. என்னடா இது உலகம் இது? எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுது? வேலைக்கு போனா தானே காலங்காலத்துல உனக்கு கல்யாணம் பண்ண முடியும்னு சொல்லுது. கல்யாணம் முக்கியமா, வேலை முக்கியமா, நம்ம கொள்கை முக்கியமா மச்சான் சொல்றா?
என்னால முடியலடா. ச்சே,
நான் எப்படி வேலைக்கு போறது? மாமா, நேத்து வீட்டுல ஒரு பெரிய சண்டை மச்சான்.
என்ன மச்சான் ஆச்சு?
செம்ம கோவம் வந்தது எனக்கு. என்ன பண்ண தெரியுமா? சாயந்தரம் ஒரு ஏழரை மணில இருந்து ஒன்பதரை மணிக்குள்ள வீட்டுக்கு போனான். எங்க அம்மா இந்த பாண்டியன் ஸ்டோரு, இந்த பாக்கியலட்சுமின்னு டிவி சீரியலை பார்த்துன்னு அப்படியே உக்காந்து இருந்தது எங்க அம்மா. அந்த டைம்ல நைஸா உள்ள போய் அப்படியே சமையல் கட்டுக்கு போயிட்டேன் மச்சான்.
ம்
சமையல் கட்டுக்கு போன பாரு, அப்படியே ஒரு தேக்ஸாடா, அம்மா பெருசா, அம்மா பெரிய தேக்ஸா, தேக்ஸா நிறைய சோறு அப்படியே இருந்துச்சு மச்சான்.
மச்சான், அதுல ஓரமா சின்ன ஒடுக்கு இருந்திருக்குமே
ஆமாடா, எங்க வீட்டு தேக்ஸாவில ஒடுக்கு இருந்தது உனக்கு எப்படி தெரியும்?
மேல மேல.
அந்த தோசை நிறைய சோத்துல பக்கத்துல எங்க அம்மா மீன் குழம்பு வச்சிருந்தது மச்சான். ஆனா ஒண்ணு, இருக்கிற மீனெல்லாம் பொறுக்கிட்டு வெறும் குழம்பு மட்டும் வச்சிருந்தது. சரி போனா போதுன்னு அந்த சோத்துல அந்த குழம்பு அப்படியே ஊத்திய அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே ஆட்சம் வர அப்படியே கும்முன்னு தூக்கம் வந்தது மச்சான்.
மச்சான் தூங்கி ஏந்தியா?
ஆ ஆண்டா, காலைல பதினோரு மணி ஆயிட்டு ஏஞ்சிருது.
ஆமா, ஏண்டா தானே வரணும் மச்சான்.
பதினோரு மணி தான் ஏஞ்சி இப்பதான் வரேன் நானு.
மச்சான் நான் சொல்றேன்னு கோச்சிக்காத.
ஆ ஏன் என்ன
போன வெள்ளிக்கிழமை
போன வெள்ளிக்கிழமை?
நம்ம ஊர் அங்காளம்மா கோயில்ல கூழ் ஊத்துனாங்கல்ல,
ஆமா, நான் கூட வந்து கூழ் வாங்கி குடிச்சாங்க. என்ன பாருங்க.
நீ சொன்னிய ஒரு குண்டான், அதை எத்துன்னு போன மச்சான்.
ஆமா, ஆ
கூழ் காலி ஆகி போச்சு.
சரி,
கஞ்சி ஒரு வாரமா வச்சிருந்தாங்க.
ஆ
சரி மாட்டுக்காவது ஊத்தலாமேன்னு வாங்கின்னு வந்த மச்சான். அதை தாண்டி எங்க வீட்டு பசு மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் காட்டுறேன், ஒண்ணு கூட பார்க்கல மாமா. அதை எங்க அம்மா என்ன பண்ணுச்சு, உங்க அம்மா வரும்போது இருக்குது பாருன்னு காட்டுச்சு.
ஆ ஆ ஆ
உங்க அம்மா என்ன சொல்லுச்சு, சரி விடு உங்க வீட்டு பசுமாடு தான் வந்து பார்க்கல, என் வீட்டுல ஒரு எருமாடு இருக்குது அதுக்கு ஊத்துறேன் அப்படின்னு வாங்கி போச்சு மச்சான்.
ஆ ஆ அட பாவிங்களா!
மச்சான் கோச்சிக்காத மச்சான், அந்த எருமாடு யாருன்னு எனக்கு இப்பதான் மச்சான் புரியுது.
ஏய் என்னடா?
கோச்சிக்காத மச்சான்.
டேய், எங்க அம்மா தான் எனக்கு துரோகம் பண்ணுதுன்னு பார்த்தா நீயும் துரோகம் பண்ற. போடா உன் பேச்சுக்கா.
மச்சான்
ஏய் யாரா அது? பக்தி பழமாக்குது மச்சான்.
ஏய்
வாங்க ஐயா வாங்க ஐயா.
மச்சான் பாருடா, பல்லு முளைச்சி பட்டாணி தின்ற வயசுல
நெத்தியில பட்ட கழுத்துல கொட்ட.
மச்சான் முற்றும் திறந்த முனிவர் ஆயிட்டார் போல இருக்குது. ஐயா சாமி, எங்களுக்கு எப்பயா நல்ல காலம் பிறக்கும்
சாமி சாமி, வேலைக்கே போகாம டெய்லி சோறு வேணும் சாமி, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு சாமி.
அண்ணா, நீங்க வெட்டி பேச்ச பேசுறதை விட்டுட்டு சிவாய நமக ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம்னு சொல்லி வந்தீங்கன்னா அந்த சிவன் எல்லாம் தருவான்.
சிவாய நமக திருச்சிற்றம்பலம்னு சொன்னா எல்லாம் கிடைக்கும், அப்படிதானே?
ஆமாங்கண்ணா.
ஆமா, அதுக்கு எதுக்கு நீ ஸ்கூலுக்கு போற? வீட்டுல போய் உக்காந்துக்கினே சிவாய நமக திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு போக வேண்டியது தானே?
மச்சான்.
ஆ ஆ
இங்க பாருடா, நம சிவாய சிவாய நம்மன்னு சொன்னா எல்லாம் கிடைக்கும்னா நேரா ஹோட்டலுக்கு போய் நல்லா வயிறு முட்டை கட்டு கட்டுன்னு கட்டிட்டு ஹோட்டலுக்காரன் பில் எட்டுன்னு வருவான்.
ஆ ஹோட்டலுக்கு போய்
திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொன்னா அவன் நமச்சிவாயேன்னு நம்மள வழி அனுப்புவானா?
தோடா நல்ல கதையா அது அவன் கதை. இவர் ஹோட்டலுக்கு போவாராம், மூச்சு முடுக்க துண்ணுவாராம், திருச்சிற்றம்பலம் சொல்லுவாராம், அவர் நமச்சிவாயன்னு அழுப்பாராம். பொடியா அது மாதிரி போனா எங்களை கட்டி வச்சு இருக்கிட மாட்டான்.
சிவாய நமக சிவாய நமக. அண்ணா, அந்த ஈசனிடம் உள்ள உருகி எதை வேணுமானாலும் தருவான். உதாசீனப்படுத்துனீங்க உதவி வாங்கி தருவான். எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரட்டுமா?
டேய் டேய் தம்பி இருடா, அப்ப நாம என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினைச்சானா?
இல்ல மச்சான், அதத்தான் அவன் சொல்லாம சொல்லிட்டு போறான்.
அவன் கிடக்குறான்டா. மச்சான், நம்ம முத்தாலம்மன் கோயில் முடக்கல டிபன் இலவசம் சொன்னான்டா.
அப்படியா?
வா மச்சான், பசிக்குது, அங்க போவோம்.
ஆய் வா வாடா வாடா போலாம். மணியா மாமா மாமா, அங்க போனா சாப்பாடு கிடைக்கும்ல?
வா மச்சான், டப்பா காலி ஆயிட்டு போகுது, முதல்ல அங்க போவோம். கண்டிப்பா மச்சான், கண்டிப்பா போறோம்.
ஆ சத்தியமா? ஆ
ஐயோ ஐயோ மச்சான், வாசம் போயிட்டேன்டா, வாசம் போயிட்டேன்டா.
மச்சான் மோசம் போயிட்டா, மோசம் போயிட்டா.
டேய் உன்னால தாண்டா, உன்னால தாண்டா, உன்னால தாண்டா.
என்னடா ஒரு காக்கா குறை கூட காணோம்.
ஏண்டா அப்பவே சொன்ன.
டப்பா காலி ஆயிடும். நீங்க பாடுறா, ஒரு ஈ காக்கா கூட காணாண்டா. டேய், இன்னைக்கு அவ்வளவுதானாடா?
விடுடா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தாம போட போடுவான். இரு பாப்போம் யாரா வராங்களான்னு. ஏன் மாப்பிள, ஒருவேளை அந்த கடவுளை நம்ம நம்பாததால் தான் நமக்கு சோறு கிடைக்கலையோ? ஏண்டா நமச்சிவாயன்னு ஒரு வாட்டி சொல்லி பாப்போமா?
நமச்சிவாயன்னு சொன்னா பசி போயிடுன்றியா? பசிதுடா டேய் படுபாவி.
ஏய் யார் அது பரதேசியே பல்குன்னு இருக்கிறான்?
ஓ தம்பிகளா,
மச்சான் மச்சான் பாரா, இவன் எம்மா பல்குன்னு இருக்கிறான் பாரா.
மச்சான்
ஊரு சோத்தை ஃபுல்லா துண்ணுவான் உங்களுக்கு, அப்படி பல்குன்னு இருக்கிறான். நாமளும் என்ன பண்றோம், ஊரு சோத்தை ஃபுல்லா துண்டுறோம், ஒட்டம் போட்டு தரமா ஏத்துறோம்.
தம்பிகளா, உங்களை பார்த்தா படிச்ச புள்ள மாதிரி இருக்குது.
ஐ ஐ அவன் என்ன கரெக்டா புடிச்சுக்கிறான்டா.
ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
அது இல்லப்பா, நான் அந்த எம்பெருமானிடம் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன்.
பையே
அதனால அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா நாற்பத்தெட்டு நாளைக்கு இருபத்தஞ்சு பேருக்கு மூணு வேளையும் அன்னதானம் கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஒருக்கா மறுக்கா சொல்லு, மறுக்கா சொல்லு.
மூணு வேளையும் அன்னதானம் கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
அது இல்லப்பா, அந்த எம்பெருமான் என்ன இன்னைக்கு ரொம்ப சோதிக்கிறாருப்பா. அதுல இருபத்தஞ்சு பேருக்கு நான் இருபத்தி மூணு பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன்.
சோதிக்கிற. ஆ ஆ ஐயோ.
இன்னும் ரெண்டு பொட்டலம் இருக்குதுப்பா. அதை யாருக்கு கொடுக்கறதுனே தெரியல.
நம்ம தான்.
அதனாலதான் நீங்க அதை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
ஐயா, நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாமா? அதுவும் எங்களை பார்த்து.
அது இல்லப்பா, இப்பெல்லாம் இதை வாங்கறதுக்கு எல்லாம் கௌரவம் பாக்குறாங்க.
என்னடா வந்தமா கொடுத்தமான்னு போமா பிரசங்கம் பண்ணுகிறான். ஐயா குடு குடு குடுங்க.
டேய் மச்சான், டீமா.
என்ன பண்றது, பசி வயிறு கிள்ளுது.
அது இல்லப்பா, இப்போ அந்த சிவன் என்ன கைவிடல.
ஆ
நீங்க இதை வாங்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் கவலையே போடாதீங்க. ஆமா, டெய்லி வருவீங்களா இங்க?
இன்னும் பதினெட்டு நாளைக்கு வருவேன்.
பதினெட்டு நாளைக்கா?
அப்பாடா மச்சான், பதினெட்டு நாள்
வரட்டுமா? மறக்காம வாங்க. நீங்க வரீங்களோ இல்லையா, நாங்க வந்துடுறோம்.
மூணு வேளை சந்தோஷமா இருக்கும்.
ஏய், நீ ஒரு பிரசங்கம் பண்ணாத, வாடா உட்காந்து சாப்பிடுவோம்.
வீட்டுக்கே போகணும் மாமா.
ஏய், தண்ணி இருக்கு, நாங்க போய் குடிச்சு சாப்பிடலாம், வாடா.
நம சிவாய.